ஏன் எடுங்க. மீனம், நாலு மீனம் இருக்காங்க. ஓகே. ஆ
அமோகமான ஆண்டாக இருக்க போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அவங்க வீடு கட்டுறது, கார் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவங்க சா- சாத்தியமாகும்.
ஓகே.
நம்ம கற்பனா சக்தி உள்ளவங்க சார். இந்த வருஷம் நினச்ச காரியத்தில் ஜெயிப்பாங்க தான் இருக்குங்க. ஏன்னா இந்த குரு பயிற்சி ஆகிறது கூட இவருக்கு சாதகமாக தான் இருக்கும்.
செய்யாத ஒண்ணுக்கு அவங்க அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். அதே போல இல்லற வாழ்க்கையில கொஞ்சம் அமைதி காக்கிறது சிறப்பா இருக்கும். இல்ல இந்த நேரத்துல வரன் பார்த்து முடிக்கிறாங்கன்னா அது பிரச்சனையில தான் முடியும்.
சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்குங்க. இனம் புரியாத பயம் இந்த மீன ராசிக்காரர்களுக்கு அதிகமாக இருக்கும். இப்போ குரு பயிற்சி வரைக்கும் பொருளாதார ரீதியாக ஒரு சில சிறப்புகள் இருக்கலாம். ஆனால் குரு பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா குரு மூன்றாம் இடமான கொடி ஸ்தானத்துக்கு போகிறதுனால பொருளாதார ரீதியாக அதிகமாக பாதிக்கப்படக்கூடியவர்கள் மீனராசிக்காரர்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல.
ஆமாங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ஓகே.
சார், அதிக துன்பம் படக்கூடிய ராசிகள்ல இதுவும் ஒன்று சார்.
ம் ம்
எதையும் மிக நிதானமாக செய்ய வேண்டும். திருமணம் முடிந்தவரை தள்ளி போடுறது நல்லது. தப்பான வரன், வரனை பற்றி ஆஹா ஓஹோன்னு பொய் சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் தெரியும். புதுமண தம்பதிகள், குழந்தை இல்லாதவங்க சீக்கிரம் குழந்தைக்கு ட்ரை பண்ணணும் சார். இல்லைனா டிவோர்ஸ் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யாருக்கும் கமிட்மெண்ட் தரக்கூடாது. அவசரப்பட்டு வாக்குறுதி கொடுத்தா காப்பாற்ற முடியாமல் போயிடும் சார்.
பன்னெண்டு ராசி எப்படி மோசமா இருக்கும் பாலாஜி? எனக்கு புரியவே இல்லை பன்னெண்டு ராசியும் அது எப்படி அவ்வளோ மோசமா இருக்குது?
சார். சார், நான் ராகு மகர ராசி சார்.
பாலாஜி என்ன ராசி? மகரமா? ஓகே.
டெஃபினட்டாக வந்து இந்த இந்த வருஷம் வந்து அவங்க வந்து ஒரு பெரிய சாதனை ஒன்று கண்டிப்பாக பண்ணுவாங்க. இவங்க மீனராசியில் ஒருத்தர் பிறந்திருக்காங்கன்னா இவங்களை வச்சு எல்லாருக்கும் ஆதாயம் இருக்கும். ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னா, இந்த life partner, partners, working partner இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக நம்ம வந்து பேசணும். நியூ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும்.
செல்வி,
பண வரவுலேருந்து எல்லாமே வரும். பணம் வரணுன்னாவே அவங்களுக்கு எல்லா டெவலப்மெண்ட்டும் வந்தால் தான் பணம் வரும். ஸோ மீனத்துக்கு எல்லாமே வரும். ஹஸ்பண்டை பற்றியோ அல்லது ஒய்ஃபை பற்றியோ ஓவராக திங்க் பண்ணாமல் இருந்தால் மீனம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
இந்த மீன ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே கடைசியாக தான் எல்லா விஷயமும் கிடைக்குமா? எந்த ஒரு நல்லது இருந்தாலும் கடைசியாக தான் கிடைக்குமா? இல்லை இந்த வருஷம் நல்லா இருக்குமா?
லேசினஸ் மட்டும் இருந்தால் மீன ராசிக்காரங்களுக்கு நீங்கள் சொன்ன கடைசியில் போகலாம். காலையில் சூரிய உதயத்தை பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் பெரிய சக்ஸஸ் ஆகலாம்.
டைரக்டர் எறும்பு.
என்னை பொறுத்த வரைக்கும் எண்ணம் போல் வாழ்க்கை, அவ்வளோதான் சார். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும், அவ்வளோதான் sir.
Fine, it's good. Yeah, மாலை இருக்கா? ஒரு மாலை கிடைச்சதுன்னு மகிழ்ச்சி அடைங்க. ஸோ மீனத்திற்கு ஒரு மாலை. வாழ்த்துக்கள், குட் லக்.